ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெங்களூர் இருக்கோம். நம்ப மாட்டேன், நிஜமாக சொல்கிறேன். நம்ம ராஜ்குமார் அவரும் புனித் ராஜ்குமாரோட சமாதி தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நானும் தான் உள்ள போகிறேன். போய் எப்படி இருக்கு பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நான் பெங்களூர் ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்திருக்கேன், வேற எங்கேயும் போகல. இருந்தால் உங்களுக்காக ஃபுல்லாக ஒன் டைம் ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறேன். வீடியோக்குள்ளே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரியும், இவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு நடிகர், ஓகேங்களா? அது மட்டும் இங்கே ஆளுநர் சிஎம்மாக வந்திருக்காரு. அவர் என்ன சொல்கிறது, பெரிய சூப்பர் ஸ்டார் அவர். அவர் பையன் அதுக்கு மட்டும் சூப்பர் ஸ்டார். அவர் சமாதி அங்கே தான் இருக்குது. இப்போ அவங்கள காட்ட போகிறோம். ஆக்சுவலி என்னன்னா, இப்போ சாப்பிட்ட வயிறு ஃபுல்லாக மூச்சு வாங்குறது பதட்டமாக இருக்குது. போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி எல்லாமே கன்னடம் பேசிகிட்டு இருக்காங்க, நமக்கு எதுவும் தெரியல. எல்லாம் பப்பா தான் பேசிகிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா கேமராமேன் பிஸி ஆகிட்டாப்புல. அதனால் ஆக்சுவலி நம்ம வரது பார்த்தா ஒரு நார்மல் டைமில் வரோம், சண்டே டைமில் இல்லை, மண்டே டைமில் வந்திருக்கோம். ஆக்சுவலி அதனால தான் இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க, ஈவினிங் 5 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. என்ட்ரிலாம் ஃப்ரீ தான், ஒன்றும் கவலை இல்லை. தாராளமாக வந்து பாருங்கள். நான் ஏன் இந்த புனித் ராஜ்குமார் சமாதிக்கு வரேன்னா, அவர் நிறைய நல்லது பண்ணியிருக்காரு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம ஊரில் விஜயகாந்த் எப்படியோ இந்த ஊர் அவர் புனித ராஜ்குமார் மாரி. அதனால் கண்டிப்பாக அவர் யாரா வந்தீங்கன்னா டெஃபினெட்லி அவர் பார்த்துட்டு போவாங்க. போவீங்க. போகிறோம், பக்கத்தில் போயிட்டோம், போய் பார்க்குறோம்.
ಯಾವತ್ತು ಯಾರ ಹತ್ರನೂ ಹೋಗಿ ಏನು ಬೇಡದ ಕೈ ಅಲ್ವಂತೆ ಅವ್ರು, ಯಾವತ್ತು ಕೊಟ್ಟ ಕೈ ಅಂತೆ. ಅದಕ್ಕೇನೆ ಆಕಾಶ ನೋಡದ ಕೈಯೇ ನಿನದು, ಪ್ರೀತಿ ಹಂಚಿರುವ ಜೊತೆಗಿರು ನೀನು.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் பார்த்தீங்கன்னா நான் புனித ராஜ்குமார் சார் சமாதிக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு பார்த்தேன், இவர் தீவிர ஃபேன். ஆக்சுவலி என்னென்னா செப்பல் கைட்டி சாமி கும்பிட்ற அளவுக்கு வந்திருக்காரு. எனக்கு இவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ಡಾಕ್ಟರ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಮತ್ತು ಪಾರ್ವತಮ್ಮರ ಎರಡನೇ ಮಗ ಈತ. ಇವರು ಎರಡನೇ ಮಗ ಆಗಿದ್ದರಿಂದ ಇವರು ಹಲವಾರು ರೀತಿಯಲ್ಲಿ ಪ್ರಶಸ್ತಿಗಳನ್ನು ಪಡೆದಾರೆ.
ஆ
ಮತ್ತು ಹಲವಾರು ಸಣ್ಣವರಿದ್ದಾಗಲೇ ಇವರು ಫಿಲಿಮ್ ಆ್ಯಕ್ಟಿಂಗಿಗೆ ಬಂದಿದ್ದಾರೆ.
ஓ ஓ
ಸಣ್ಣವರಿರಕಲ್ಲೇನು ಒಂದು ಅವರು ಮೊದಲನೇ ಚಲನಚಿತ್ರ ಅಂದರೆ ಬೆಟ್ಟದ ಹೂವು ಅವ್ರ ಚಲನಚಿತ್ರ.
ஓ ம்
ಆ ಬೆಟ್ಟದ ಹೂವಿನಲ್ಲಿ ಇವರಿಗೆ ಹಲವಾರು ಪ್ರಶಸ್ತಿಗಳು ದೊರೆತವು, ಆಮೇಲೆ ದೊರಕಿದವು.
ம்
ಮತ್ತು ಹಲವಾರು ಎಲ್ಲ ನಮ್ಮ ಕರ್ನಾಟಕದ ಇಡೀ ಒಂದು ಜನತೆಯ ಮನಸ್ಸನ್ನು ಇವರು ಗೆದ್ದಿದ್ದಾರೆ. ಮತ್ತು ಇದಾದ ನಂತರ ಮಹಾತ್ಮ ಗಾಂಧೀಜಿಯವರ ಕಾಲದಲ್ಲಿ ಇವರ ಸಮಾಧಿಗೆ ಬರಲಾದಷ್ಟು ಜನಗಳು, ಹಲವಾರು ಜನಗಳು ಇವರು ಬಂದು ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸಿದ್ದಾರೆ.
ஓகே. பட் ஹெல்பிங் மோட் ரொம்ப ஹெவியாக
ಓ, ಹೆಲ್ಪಿಂಗ್ ನೇಚರ್ ಅಂದರೆ ಅತ್ಯಂತ ಅದ್ಭುತವಾದದ್ದು.
சில்ட்ரன்ஸ். ஆ
ಹಲವಾರು ಅನಾಥಾಶ್ರಮಗಳಿದ್ದಾವೆ, ಆದರೆ ತಮ್ಮ ಹೆಸರಿನಲ್ಲಿಲ್ಲ.
ஓ
ತಮ್ಮ ಮಕ್ಕಳನ್ನ ಇವಾಗಾದರೂ ಕೂಡ ಒಂದು ಸ್ಕಾಲರ್ಶಿಪ್ಪಲ್ಲಿ ಓದಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ம்
ಇವರು ತಮ್ಮ ಸ್ವಂತ ದುಡ್ಡಿನಲ್ಲಿ ಓದಿಸಲಾರ್ದೆ ಅದೆಲ್ಲ ದುಡ್ಡನ್ನು ಹಲವಾರು ಅನಾಥಾಶ್ರಮದ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ಕೊಟ್ಕಾಸ ಅವರು ತಮ್ಮ ಎಲ್ಲ ಜನ ಎಲ್ಲ ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳಿಗೆ ಒಂದು ಸ್ಫೂರ್ತಿಯಾಗಿ ಅವರು ಇದು ಮಾಡಿದ್ದಾರೆ.
ஓ ம் ம் ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நிறைய ரோஜாலாம் வச்சுருக்காங்க. அவங்க அன்பை பரிமாறுறாங்க இது, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் பேசினா பார்த்தீங்களா, எனக்கு நிஜமாக ஒன்றும் புரியல. ஆனால் அவர் சொன்னது நல்லா முன்னமும் பண்ணேன் மைண்டிங் அவர் ஹெல்பிங் நிறைய பண்ணியிருக்காரு.
அதை நானும் கேள்விப்பட்டேன். நிறைய படம் பார்த்தா எனக்கு பேர்லாம் தெரியாது, பட் பண்ண ஹெல்ப் மட்டும் எல்லாருமே தெரியும். சில நான் பையன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நல்லது பண்ண எல்லாருமே தெரியும். அவர் நல்லது பண்ணியிருக்காரு. நம்ம ஊருக்கு எப்படி விஜயகாந்த் மாதிரி இவர் இங்கே இருக்கார். ஸோ நீங்கள் யாரா பெங்களூர் வந்தால் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஒன் டைம் கண்டிப்பாக பார்க்காம போகாதீங்க. பக்கத்தில் தான் அம்மா சமாதி இங்கே தான் இருக்கான். அங்கேயும் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ராஜ்குமாரோட ஒய்ஃப் puneeth rajkumar அம்மா. இது அவங்க சமாதி இங்கே தான் இருக்குது. ஒன் பை ஒன் பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா நண்பர் பார்த்தீங்களா, அவர் எல்லாத்துக்குமே செப்பல் கட்டி விட்டு தான் போய் பார்த்துட்ருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உடம்புலாம் ஒரு புல் அரிக்குது. அது உண்மையிலே சாமியானட்டா சாமி தான் எல்லாருக்குமே. அவர் கும்பிட்றாங்க அவர் தெய்வமாக நினச்சி. ஆனால் எப்பயும் சொல்கிறேன், ஹெல்பிங் மைண்ட் எல்லோரும் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ ஹெல்பிங் மைண்ட் பண்ணி தான் அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஏன்னா நல்லவங்க வாழ முடியல, அது ஏன் என்ன தெரியல எனக்கு. நல்லவங்க சீக்கிரம் இறந்துடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ராஜ்குமார் சூப்பர் ஸ்டார். நம்ம ரஜினிகாந்த் தமிழ்நாடு எப்படி சூப்பர் ஸ்டாரோ, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வந்து இங்கே பெங்களூர் சூப்பர் ஸ்டார் ஆகுதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
பெங்களூரா?
ஆமாம், பெங்களூர் தான்டா இது.
ம்.
ஏன் குழப்பற கேமரா குழப்பற அவரு அந்த வந்து காமெடி பண்ணுறப்ப ஒரு வேலையாக போச்சு.
பெங்களூர். ம்.
எல்லாருமே அவர் சாதிக்க முடியாது. ஆனால் ஒரு தமிழ்நாட்டில் பிறந்து இன்னைக்கு பெங்களூரில் நம்பர் 1 சூப்பர் ஸ்டாராக இருந்து இன்றைக்கி அவருக்குன்னு தனி இடமே வந்திருக்குன்னா அவர் சாதாரண விஷயமே கிடையாது. ஓகேங்களா? கண்டிப்பாக பாருங்கள் ராஜ்குமார். அவர் நடித்த படம் போட்டு நிறைய இங்கே இருக்குது. கொஞ்சம் வேணால் காட்டுறேன், உள்ள போனால் வைக்கிறேன் வாங்க. யாரோ இங்கே ஒரு வீடியோ பார்த்தீங்களா?
ம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கண்டிப்பாக ஒன் டைப் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் தான். அவர் நடித்த ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அவர் ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். அவர் 3 பேர் சமாதி இங்கே இருக்குது. அப்பா, அம்மா, பையன். எனக்கு பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்குது. பட் அவங்களாம் வயசானவங்க ஓகே. ஆனால் puneeth rajkumar இருந்த சின்ன வயசுலாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நல்லது பண்ணால் எல்லாருக்கும் என்ன தெரியாதுன்னு தெரியல. கடவுள் இருக்காரா இல்லையான்னு பயமாக இருக்குது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் யாரா பேங்க் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், தமிழ் முக்கியம்தான், இருந்தாலும் மற்ற லாங்குவேஜ் கற்றுக்குங்க. ஏன்னா வெளியே போனால் ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். பெங்களூர் வேறு என்ன வீடியோ இருக்குன்னு தெரியல. நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன், முடிஞ்சால் வேறு எதாவது காட்டுறேன். வேறு என்ன, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். பாய்.